அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. என்னை நான் அறிய வேண்ட இறைவா, நீயே என்னுள் குருவாய் வந்தாய். உனை சேர் வினை தூய்மைக்கு முயன்று அறநெறி வாழ்கின்றேன். யான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தையன்றி யான் உரைக்கும் வார்த்தையன்று. குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் சென்னை மாவட்ட தலைமை சங்கத்தின் தலைவர் மற்றும் செயலர் பொருளாளர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு சுத்த சன்மார்க்கத்தின் அனுபவம். இந்த அனுபவத்தை என் தந்தையும் தாயுமாகிய வள்ளல் பெருமானே தோன்றா துணையோடு இருந்து நான் பேசுவதற்கான துணையாயிருந்து எனக்குள் இருந்து பேச வைப்பார் என்ற நம்பிக்கையோடு ஆரம்பிக்கிறேன். அனுபவம்ன்றது நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம எப்படி உணர்றோம் அப்படின்றது தான். ஒரு குருவினுடைய அருள் இருந்தா திருவருள் நமக்கு கிடைக்கும்ன்றது நான் அறிந்த அனுபவத்துல அதுவும் ஒண்ணு. ஐயா சொன்னாங்க, கொல்லாமை அறம் அப்படின்ற அந்த புக்கை தான் பா விஜயகுமார் அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதுல அவர் கொடுக்கும் போதே எழுத்து நடையில எனக்கு சொல்லணுமா, பதில் சொல்லுங்க, தொலைபேசி வாயிலாலாம் நீங்க சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனாலதான் அந்த பதிவை எழுத வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனா என்னால எழுத முடியுமான்றது தெரியல. எழுதுனதுக்கு அப்புறம் நாமளா இப்படி எழுதணும் அப்படின்றத கத்து கொடுத்தது சன்மார்க்கம் தான். ஆட்களை அறிமுகம் செய்து என்னுடைய அனுபவத்தை எனக்கு உணர வச்சது. சன்மார்க்கத்துக்கு வந்தப்ப அருள் கிடைக்குமான்னு கேட்டாங்க. அந்த அருள் இருக்க போய் தான் நான் சன்மார்க்கத்துக்கே வந்தேன். நால் வயிறு, அதாவது நம்ம நால் வகையில நாம பிறக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வித்து, முட்டை, கரு, வியர்வைன்னு சொல்லிட்டு. ஆனா அஞ்சாவதா ஒண்ணு இருக்கு, கீதையில சொல்லியிருக்காரு கிருஷ்ணர். தத்விஜயன் அப்படின்ற ஒருத்தர் அவரால மட்டுமே மறுபிறப்பாளனா இருந்து இறைவனை அடைய முடியும்னு சொல்லிட்டு. அந்த தத்விஜயன் யாருன்னா ஒரு குரு அறிமுகப்படுத்தக்கூடிய குருவால பிறக்கக்கூடிய மறுபிறப்பாளன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட குரு முன்னாடி எல்லாம் நான் பேசுறேன்னும் போது அதுக்கும் இந்த சன்மார்க்கம் தான் துணையா நிக்குது.
எல்லாருக்குமே வந்து எனக்கு உடம்பு சரியில்லாம நான் நீரோட தண்ணியை குடிச்சுதான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு இருக்கேன்றது சன்மார்க்கத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் ஓரளவுக்கு. ஆனா சமயத்துல இருந்து சைவத்துல இருந்ததுனாலதான் எனக்கு அந்த அளவுக்கான அந்த பக்தியும் அந்த சரணாகதித்துவம் வந்ததுன்றத கொஞ்ச நாளா நான் இதெல்லாம் படிக்க படிக்க எல்லார் கூடயும் பழக இங்க வந்து இதெல்லாம் கேட்கும் போது தெரிஞ்சுக்கிட்டேன். சைவன்றது ஆரம்பத்துல இருந்தே குழந்தையில இருந்தே நாங்க இருந்திருக்கோம். அதனாலயே என்னமோ தெரியல, வள்ளல் பெருமானுடைய செல்ல குழந்தை அப்படின்ற பேர் எனக்கு வந்துருச்சு. என் கழுத்துல எப்பயுமே ருத்ராட்சமும் இருந்தது. ஆனா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போது சிவாய நமவோ இல்ல சிவபுராணத்தையோ சொல்லுன்னு அந்த மருத்துவர் என்கிட்ட சொல்லல. ஐயாவுடைய அந்த திருமுகத்தை பார்த்துதான் அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்தை சொல்லுமா உன்னால சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நம்ம சன்மார்க்கம் எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்குன்றத உணர முடிஞ்சது. அடுத்த விஷயம், எத்தனையோ நாள் சின்ன வயசுல இருந்து கல்யாணமாகி 2 குழந்தைங்க இருக்கிற வரையும் எங்க வீட்டுல எல்லாருமே அம்மா வீட்டுல மட்டுமே சைவத்துல இருந்தாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்த இடம் வந்து சைவத்துல இல்ல. எத்தனையோ போராட்டம் ஒவ்வொரு முறையும் கேட்கும் போதும் பிரதோஷத்தப்பெல்லாம் போயிட்டு நான் போய் சிவபுராணம் சொல்லிட்டு இருப்பேன். வீட்டுல அந்த பொருள் சமைச்சிட்டு இருப்பாங்க. அப்பெல்லாம் சரி பண்ணி எங்களால திருத்த முடியாத அந்த ஒரு விஷயம் சன்மார்க்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என் குடும்பமே இன்னைக்கு சைவத்துல இருக்கு. என்னை சுத்தி இருக்கிறவங்களும் சைவத்துக்கு மாறிட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது வள்ளல் பெருமானுடைய கருணையும் என்ன ஒரு கருவியா பயன்படுத்திக்கிட்டு இருக்காருன்ற அந்த அனுபவத்தையும் என்னால உணர முடியுது. இது பெருமைக்கு சொல்லல. 8 வயசுலயே கருப்பு கொடி பிடிச்சி கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு போன அந்த பெரியார் குடும்பத்துல இருந்து வந்தவர் என்னுடைய கணவர். இன்னைக்கு சாப்பிட முடியாம ஒரு நோயால பாதிக்கப்பட்டு உயிர் பொழைக்குமா பொழைக்காதான், இது இறந்து போயிடும் அப்படின்னு சொல்லும் போது இங்க அம்மாவும் சரி ஐயாவும் சரி மரணமில்லா பெருவாழ்வுன்றது ஞானசரியை சொன்னாங்க. அந்த ஞானசரியினுடைய 28 பாடல்லையும் மரணத்தை வென்ற சன்மார்க்கம், என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம், மரணம் வெறும் ஒரு பெரும் பாவி வந்தால் அந்தோ எங்குருவீர் அப்படின்னு ஒவ்வொரு பாடல்லையும் மரணத்தை பத்தி ஐயா சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் இப்ப படிக்க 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 மட்டுமே அதை உணர முடியுது. எல்லாராலையும் இந்த தன்மையை ஏத்துக்க முடியும். அதாவது ஐயா சொன்ன மாதிரி படிச்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்படி போறதை விட உணரணும். நமக்குள்ள இருக்கிற அந்த இறைவனை நாம உணர்ந்துட்டோம்னா இது போல எல்லா இடத்துலயுமே வந்து நம்ம சைவத்தை வந்து சொல்ல முடியும். ஐயாவினுடைய கொள்கையை எங்கேனும் எப்பாரும் எங்கனமும் நான் சென்றேன் இந்த நருட்புகழை இயம்பிட வேண்டும். ஐயா ஒன்னும் பெருசா நம்ம எல்லா விஷயத்தையும் பண்ண சொல்லி கேட்கல. கொல்லாமை சொன்னாரு, புலால் உண்ணாமை சொன்னாரு. இந்த ரெண்டே விஷயம் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது. இது ரெண்டு மட்டும்தான். மத்தபடி நான் திருமுறை படிக்கல, அருட்பாவும் படிக்கல, எனக்கு எதுவுமே தெரியாது. இவங்கள மாதிரி எல்லாம் அருட்பால இருந்து மேற்கோள் காட்டியோ இல்ல அகவல சொல்லியோ கூட எனக்கு சொல்ல தெரியாது. படிச்சிருக்கிற அவ்வளவுதானே தவிர சொல்றதுக்கு எனக்கு தெரியாது. ஏன்னா குருவருடைய செயல் வந்து அந்த மகா மந்திரம் சொல்லுமா உன்னால பேச முடியும் அப்படின்னு அந்த குரு சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அந்த குருவின் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கையும் அந்த பற்றும் தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு உங்க எல்லாரும் முன்னாடியே வந்து நான் பேசுறதுக்கு துணையா இருக்கு. அடுத்து எல்லா இடத்துலயும் இப்ப வந்து தெரு பிரச்சாரம், வீதி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா நாம பிரச்சாரம் பண்றதை விட நமக்குள்ள இருந்து நம்ம வீட்டுல இருக்கிறவங்கள வழிகாட்டிட்டு நாம அந்த கொல்லாமை அறத்தின் மூலயமா நாம போனாவே நம்மளை பார்த்து நம்ம குடும்பம் எந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்குன்றத பார்த்து அடுத்தடுத்து அவங்களா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உடல்நிலை சரியில்லாத போது சன்மார்க்கத்துல இருக்கிற தம்பிங்க தான் வந்து சன்மார்க்கத்துல இருக்கக்கூடியவங்க வந்து உதவி பண்ணாங்க. அவங்க பண்ண அந்த பொருள் உதவியால தான் என் குடும்பமும் வளர்ந்தது, நாங்களும் வளர்ந்தோம். அந்த பொருள் உதவியை ஏத்துக்கிட்டு மற்ற விஷயத்தை எங்களால ஏத்துக்க முடியல. அதனால சாப்பாடு கொடுக்கணும்ன்ற அந்த ஒரு எண்ணம் வந்தது. அந்த சாப்பாடு கொடுக்க போய் தான் கொரோனா டைம்ல எங்கேயுமே வந்து வெளியில எல்லாம் சாப்பாடு செஞ்சு மொத்தமா கொடுக்க முடியலன்றதுனால நாம சைவமாவே இந்த குடும்பம் இருக்கணும் போது இந்த இடத்துல இருந்து சமைச்சு எடுத்துட்டு போலான்றத இந்த வீட்டை முடிவு பண்ணாங்க. அங்கிருந்து சமைச்சு எடுத்துட்டு போன விஷயம் தான் இன்னைக்கு குஞ்சேரசன் தாங்கல்ல தமிழ்ச்செல்வன் ஐயாவோட சபையா இன்னைக்கு வளர்ந்து நிக்குது. ஒவ்வொரு நாளும் அன்னதானம் பண்ணணும் அப்படின்றது அவருடைய எண்ணம். அதுக்கு உறுதுணையா இருந்து செஞ்சிட்டு இருக்கிறோம். இல்லைங்க ஐயா, ஒவ்வொருத்தரும் வந்து சன்மார்க்கத்துல எனக்கு அம்மாவா அப்பாவா சகோதரனா சகோதரியா அனைத்துமே வள்ளல் பெருமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஊருக்கு பாரமா உறவுக்கு வெறுப்பாய் ஊரே சிரிக்கிற மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கை இருந்தது. ஈர்ப்பே இல்லாத வாழ்க்கை இயல்பாய் வாழ கொடுத்தது சன்மார்க்கம் தான். இனிப்பை மட்டுமல்ல கசப்பையும் விழுங்கும் இனிமையை கற்றுத்தரும் கூடம் பள்ளிக்கூடம் சொல்லுவாங்க. அப்படி வைதாலும் வாழ்த்தன கொண்டிடுவேன் என்ற வார்த்தையை வந்து உணர வச்சு நம்ம கூட இருக்கிறவங்களாம் நம்மள ஒரு சொல்லு சொல்லும் போது எனக்கு கோவம் வந்து உணர்ச்சி வசப்பட்டேன்னா ரத்தம் வர ஆரம்பிச்சு. ஆனா அதையெல்லாம் தடுத்து இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் வந்து நிக்கிறேன்னா அதுக்கு ஒவ்வொரு சன்மார்க்கியும் தான் எனக்கு பொறுப்பு. என் உடன் பிறந்தவர்களோ என்னை பெற்றவங்களோ என் கூட இருக்கிறவங்களோ எனக்கு இந்த நிலையை கொடுக்கல. ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் ஐயா மாதிரி, ராஜன் ஐயா மாதிரி, அப்புறம் கும்பகோணத்துல இருக்கிற கண்ணபிரான் ஐயா மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த புள்ள நல்லா வரணும், இந்த புள்ள நல்லா வரணும், இந்த புள்ள நல்லா வரணும்னு சொல்லிட்டு அத்தனை பேருமே தன்னுடைய குழந்தையா தன்னுடைய சகோதரியா என்னை ஏத்துக்கிட்டாங்கன்னா அது சன்மார்க்கத்துல மட்டும்தான் உண்டு.